நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
ஹனுக்கா (சானுக்கா என்று உச்சரிக்கப்படுகிறது. இது 8 நாட்கள் கொண்டாடப்படும் யூதர்களின் ஒளியின் திருவிழா ஆகும். இது சிறிய எண்ணிக்கையிலான யூத புரட்சியாளர்கள் மக்கபியர்கள் மிகப்பெரிய கிரேக்க-சிரியப் படையை வென்றதையும், அதைத் தொடர்ந்து ஜெருசலேமில் உள்ள புனித கோயிலை புனர்பிரதிஷ்டை செய்த அற்புதத்தையும் கொண்டாடுகிறது. ஹனுக்கா எப்போது? ஹனுக்கா ஹீப்ரு மாதமான கிஸ்லேவின் 25ஆம் நாளில் தொடங்குகிறது. ஹீப்ரு நாட்காட்டி சந்திரனை அடிப்படையாக கொண்டதென்பதால் கிரிகோரியன் சாதாரண நாட்காட்டியில் ஒவ்வொரு ஆண்டும் தேதிகள் மாறும். 2025 டிசம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை சூரியாஸ்தமனத்தில் தொடங்கி டிசம்பர் 22 திங்கள்கிழமை சூரியாஸ்தமனத்தில் முடிவடைகிறது. 2026 டிசம்பர் 4 வெள்ளிக்கிழமை சூரியாஸ்தமனத்தில் தொடங்கி டிசம்பர் 12 சனிக்கிழமை சூரியாஸ்தமனத்தில் முடிவடைகிறது. கதை மற்றும் வரலாறு. இந்த விடுமுறை கிமு 2ஆம் நூற்றாண்டில் நடந்த நிகழ்வுகளை நினைவு கூறுகிறது. கிளர்ச்சி. ஜூடியா செலூசிட் மன்னன் நான்காம் ஆன்டியோகஸின் ஆட்சியின் கீழிருந்தது. அவன் யூத மதத்தை தடை செய்து கிரேக்க கடவுள்களின் சிலைகளை நிறுவி பலிபீடத்தில் பன்றிகளை பலியிட்டு இரண்டாவது கோயிலை செகண்ட் டெம்பிளை இழிவுபடுத்தினான். யூதா மக்கபி தலைமையிலான மக்கபியர்கள் என்று அறியப்பட்ட ஒரு சிறிய யூத போராளிக் குழு கிளர்ச்சி செய்து சக்தி வாய்ந்த செலூசிட் இராணுவத்தை அற்புதமாக தோற்கடித்தது. எண்ணெயின் அற்புதம். கோயிலை மீட்டெடுத்த பிறகு மக்கபியர்கள் நெர் டாமிட் நித்திய சுடர் ஏற்றி அதை புனர்பிரதிஷ்டை செய்ய முயன்றனர். அவர்களுக்கு சடங்கு ரீதியாக தூய்மையான ஒரே ஒரு சிறிய ஜாடி ஆலிவ் எண்ணெய் மட்டுமே கிடைத்தது. அது ஒரு நாளைக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது. பாரம்பரியத்தின்படி ஒரு அற்புதம் நடந்தது. புதிய தூய எண்ணெய் பிழியப்படும் வரை அந்த எண்ணெய் 8 நாட்களுக்கு எரிந்தது. மரபுகள் மற்றும் பழக்கவழக்கங்கள். பெரும்பாலான ஹனுக்கா மரபுகள் அந்த அற்புதத்தை நினைவுகூர எண்ணெய் அல்லது ஒளியை சுற்றியே அமைகிறது. மெனோரா ஏற்றுதல். இதுவே முக்கிய சடங்காகும். இந்த மெழுகுவர்த்தி தாங்கியில் 9 கிளைகள் உள்ளன. 8இல் விடுமுறையின் 8 இரவுகளுக்கும் ஒரு உதவி மெழுகுவர்த்தி ஷமாஷ் மற்றவற்றை ஏற்றி வைக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. கடைசி இரவில் 8 மெழுகுவர்த்திகளும் எரியும் வரை ஒவ்வொரு இரவும் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றப்படுகிறது. பொரித்த உணவுகள். எண்ணெயின் அற்புதத்தை கௌரவிக்கும் வகையில் எண்ணெயில் பொரித்த உணவுகளை உண்பது பாரம்பரியமாகும். லாட்கேஸ் பொரித்த உருளைக்கிழங்கு அப்பங்கள் பெரும்பாலும் ஆப்பிள் சாஸ் அல்லது புளிப்பு கிரீமுடன் பரிமாறப்படுகிறது. சுஃப்கானியோட் ஜெல்லி நிரப்பப்பட்ட டோனட்கள் இஸ்ரேலில் மிகவும் பிரபலமானவை. ட்ரேடல் விளையாட்டு. குழந்தைகள் ட்ரேடல் எனப்படும் 4 பக்க சுழல் பொம்மையுடன் விளையாடுகிறார்கள். ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு ஹீப்ரு எழுத்து உள்ளது. நுன், கிமல், ஹே மற்றும் ஷின். இவை நெஸ் கதோல் ஹாயா ஷாம் என்ற சொற்றொடரை குறிக்கிறது. கெல்ட் மற்றும் பரிசுகள். வரலாற்று ரீதியாக குழந்தைகளுக்கு நாணயங்கள் அல்லது கெல்ட் என்று அழைக்கப்படும் சாக்லேட் நாணயங்களை வழங்குவது ஒரு வழக்கமாக இருந்தது. நவீன காலங்களில், குறிப்பாக வட அமெரிக்காவில், இது விடுமுறையின் ஒவ்வொரு இரவிலும் பரிசுகளை வழங்கும் முறையாக மாறியுள்ளது.